சாய்ராம், உணவே மருந்து. வாங்க இன்னைக்கு பருப்பு கடலைப்பருப்பு துவையல் எப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல தேங்காய் ஒரு மூடி சொரகி எடுத்துக்கோங்க. தேவையான புளி, அஞ்சு வரமிளகா, பெருங்காய சிறிதளவு, நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கத்து கருகாப்பில், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு. வாங்க எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்குங்க. மொ ஃபஸ்ட்டு பெருங்காயம் போட்டுக்குங்க. அது நல்லா பொரிஞ்ச பின்னால் வரமிளகா, அது நல்லா செவந்த பின்னால் எடுத்து வச்சுக்குங்க. எடுத்து வச்சா கடலைப்பருப்பை நல்லா செவக்க வறுக்கணும். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்குங்க. இது நல்லா வறுத்தா தான் மணம் வரும். புளியும் போட்டுக்குங்க. புளி வந்து உங்கள் விருப்பம், தேவையான போட்டுக்குங்க. தேங்காயும் போட்டு நல்லா கொஞ்சம் சூடானது தே ஒரு ஸ்பூன் கல் உப்பும் போட்டோம். இது கொஞ்சம் மணம் வர மாதிரி வறுக்கணும். வறுத்து நம்ம வேறு தட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுனால நம்ம ஜாரில் போட்டுக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஜாரில் போட்டுக்கலாம். எல்லாம் எடுத்து போட்டு இது வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கணும். அப்போ தான் துவையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நைஸாக அரைச்சிங்கன்னா மாவு மாதிரி இருக்குது. கடுகு தாளித்து போட்டுக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சுடு சாப்பாட்டில் போட்டு செவ சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. நாங்கள் கோயிலுக்கு டூரெல்லாம் போகிறப்போ புளியோதரை தயிர் சாப்பாடு தான் கொண்டு போவோம். அப்போ இந்த சட்னியை நாங்கள் என்ன பண்ணுவோம், ச தண்ணி ஊற்றாமல் ஜாரில் அடித்து எடுத்துகிட்டு போவோம். சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு கெடாது, நல்லா இருக்குது. புளியோதரைக்கு இந்த பருப்பு சட்னி துவையல் சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு வரும்.